வணக்கம். பழமையும் பெருமையும் மிக்க மதுரை மாநகரத்தினுடைய சிறப்புகளில் ஒன்று எது என்று கேட்டால், அன்னை மீனாட்சியினுடைய ஆலவாய் அண்ணலும் அன்னை மீனாட்சியும் வீற்றிருக்கின்ற அந்த திருக்கோயில்தான். இந்த திருக்கோவிலும் இதை சுற்றி இருக்கக்கூடிய நகரங்களையும் பற்றி பரிபாடல் என்கின்ற சங்க இலக்கிய நூல் ஒன்று அற்புதமாக சொல்லுகின்றது. தாமரை மொட்டும் அதனுடைய இதழ்களும் போல மதுரை அமைந்திருக்கிறது என்று அதில் குறிப்பிடப்படுகின்றது. அத்தகைய பெருமை மிகுந்த மதுரைக்கு பெரும் சிறப்பை தருகின்ற திருவிழாக்கள் இரண்டு. ஒன்று சைவத் திருவிழா, அதுதான் மீனாட்சியினுடைய திருக்கல்யாணமும் தேரோட்டமும் திக்கு விஜயமும் போன்றவையும். இன்னொன்று வைணவ பெருவிழா, அழகர் திருமாலிருஞ்சோலையிலிருந்து புறப்பட்டு வைகை நதி கரைக்கு வந்து ஆற்றில் இறங்குகின்ற நிகழ்ச்சி. முதலாவதாக இன்றைக்கு சைவ திருவிழா தொடங்குகின்றது. மீனாட்சி அம்மன் கோயிலுடைய அந்த வருடத்திற்குரிய பெருவிழா இன்றைக்கு தொடங்குகின்றது. கொடியேற்றத்தோடு தொடங்குகின்றது. அதாவது சித்திரை மாதத்திலே வளர்பிறை காலத்தில் கொடியேற்றம் தொடங்குகிறது. ஏன் வளர்பிறையை நோக்கியே விழாக்களை தொடங்குகின்றார்கள் என்றால், விழா நிறைவு பெறுகிற போது வானில் நிலவு முழுமையாக பிரகாசிக்கும். அதாவது தமிழகத்தில் நிலா காலங்கள் எல்லாம் விழாக்காலங்கள் தான். கொடியேற்றம் என்பது என்ன என்றால், இன்றிலிருந்து விழா தொடங்குகின்றது என்கின்ற அறிவிப்பை சொல்லுதல். முரசறிவித்து சொல்லுவார்கள், தமுக்கடித்து சொல்லுவார்கள். இவையெல்லாம் கிராம திருவிழாக்களுக்குரிய முறை. பெருந்தெய்வ வழிபாட்டை அடிப்படையாக கொண்டிருக்கூடிய நம்முடைய மீனாட்சி கோவிலுடைய வரலாறுகளை பார்த்தால், மீனாட்சி அம்மன் கோயிலை போன்ற பெரிய கோயில்களுடைய வரலாற்றை பார்த்தால், கொடிமரம் என்பது மிக முக்கியமான ஒன்று. கொடிக்கவி என்றே பாடியிருக்கிறார்கள். கொடி என்பது என்ன என்று பார்த்தால், ஒரு அரசனுடைய பத்து அங்கங்கள், தசாங்கம் என்று சொல்லுவோம். அந்த பத்து அங்கங்களில் ஒன்று கொடி. கொடி, அதே போல அவனுடைய சின்னம், அவனுடைய குதிரை, அவனுடைய மாலை, இவை எல்லாவற்றையும் வரிசைப்படுத்தி சொல்லுவது தசாங்கம். அரசனுக்கு கொடி உண்டு, ஆண்டவனுக்கு கொடி உண்டு, இன்றைய சூழலில் கட்சிகளுக்கு கொடி உண்டு. இன்னும் சொல்வதாக இருந்தால் அவரவர் சமயத்துக்கு ஏற்றபடியாக கொடி உண்டு.
பட்டினப்பாலையில் துறைமுகத்தில் அங்கு வியாபார ஸ்தலத்தில் கொடிகள் ஏற்றப்பட்டிருக்குமாம். அந்த கொடிகள் வண்ண வண்ண கொடிகளாக இருக்குமாம். அந்த கொடிகளுடைய நிறத்தை வைத்துக்கொண்டு அங்கு என்ன கிடைக்கிறது என்று அறிந்து கொள்ளலாமாம். உதாரணமாக பச்சை கொடி பறந்தால் காய்கறி, மஞ்சள் கொடி பறந்தால் பொன்னாபரணம் என்று மக்கள் புரிந்து கொள்வார்களாம். கல்லாதவரையும் ஈர்க்கின்ற தன்மை அது. சரி, இன்றைக்கு கொடியேறுகின்றது, விழா தொடங்குகின்றது. இன்ன இன்றிலிருந்து விழாவுக்கான ஏற்பாடுகள்லாம் நடைபெறும். கிராமத்தில் கொடியேறிச்சு அப்படின்னா அதற்கேற்றபடியாக விரதங்களை கடைப்பிடிக்க தொடங்குவார்கள். வீடுகளை சுத்தம் செய்வார்கள், புலால் உண்ணமாட்டார்கள், வீடுகளுக்கு வெள்ளை அடிப்பார்கள், விருந்தினரை வரவேற்பார்கள். அவர்கள் விடைபெறுவதாக இருந்தால் கூட கொடி தடை இருக்கு, முடிஞ்ச பிறகு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ விழாவில் அத்தனை பேரும் பங்கேற்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கொடியேற்றத்தை தொடங்குகிறார்கள். கொடி ஏறுகிறது, இன்றைக்கு விழா தொடங்குகின்றது. விழாவினுடைய தன்மையெல்லாம் நமக்கு தெரியும். சுவாமியினுடைய ஊர்வலம், புராணத்தினுடைய செய்திகள் எல்லாம் நிகழ்த்தி காட்டப்படும். அனைவரும் அம்பிகையினுடைய அருளையும் எம்பெருமானுடைய அருளையும் பெற வேண்டும் என்பதே நோக்கம். ஆன்மீக தேட்டத்திற்கு அடிப்படையாக மீனாட்சியினுடைய கொடி உயர்ந்திருக்கிறது. கொடியேற்றத்தை கண்டு மகிழுங்கள். திருவிழா தொடங்கிவிட்டது. அனைவரும் திருவிழாவிலே தக்க பாதுகாப்போடு பங்கேற்றுக் கொள்ளுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.